ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கத்திரி செடி இப்பையிலேருந்து அம்மா எடுத்துகிட்டு வந்து ஒரே ஒரு செடி இருந்ததுன்னு சொல்லி ஊனி வச்சாங்க. அந்த செடி இன்றைக்கி பாருங்கள், பூ, பிஞ்சி, காய். இந்தாண்ட சைடில் ஒரு காய் இருக்குது, ஒரு 3-4 காய் காய்ச்சிருக்கு. பிஞ்சு பாருங்கள், பூவை பாருங்கள். நம்ம வீட்டில் இது காய்ச்சிருக்கு. இது பார்க்கவே ஒரு ஆனந்தமாக இருக்குது. பாருங்கள், நம்ம வீட்டில் அரிசி வாங்குவோம் இல்லைங்களா, அரிசி பேக்கில் எரு, நம்ம வீட்டு குப்பையிலேருந்து எரு எடுத்துகிட்டு வந்து எரு, அதுவும் கூட வந்து மாட்டு சாணம் எடுத்துகிட்டு வந்து அதை காய வச்சு அந்த எரு கூட கலந்து அதில் நட்டது. டெய்லி தண்ணி ஊற்றி வளர்த்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 காய் இது பறிக்கிற மாதிரியும் அதை பாருங்க, எல்லாம் பறிக்கிற அளவுக்கு காய் இருக்குது. இயற்கை எவ்வளோ அழகாக வேலை செய்யுது பாருங்கள். சின்னதாக ஒரு செடி நட்டது. அந்த செடி வந்து ரொம்ப ஒரு நாற்று கூட சொல்ல முடியாது, அது நட்டது இன்றைக்கி இப்படி வளர்ந்து நமக்கு காய் காய்ச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் சுதாகர். நன்றி, வணக்கம்.